இதனைத் தொடர்ந்து வடக்கு தேவநாயகி.
சிறந்த ஆட்டக்காரருக்கு கங்கனாங்குளத்தை சேர்ந்த முன்னாள் வழக்கறிஞர் அவர்கள் சிறந்த ஆட்டக்காரர்களுக்கு பரிசு வழங்குவார்கள், சிறப்பு பரிசு வழங்குவார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
கங்கனாங்குளம் அணி வீரர்களை நம்முடைய எஸ்பிபி அவர்கள் அருமையாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை அவரே இறக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்.
வடக்கு தேவநாயகி அடுத்து தமிழரசி ஓடகரை. இளையகுளம் அம்பை தாமிரபரணி, நல்லவரம் ரெட்டியார்பட்டி.
எருக்கலம்பட்டி தெய்வநாயகபுரி ரெடியா இருங்க.
முன்னாள் பஞ்சாயத்து தலைவர், நம்முடைய ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் திரு என் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் நல்லா பிடிக்கிறவங்களுக்கு கங்கனாங்குளம் அணி வீரருக்கு பரிசு வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
Third raid do or die. எப்பா பின்னால இருக்கவங்க சும்மா இரு. அவனுக்கு கீழே உட்காருங்களா தம்பி? உட்காருங்க தம்பி. பின்னால இருக்கவங்க மறைக்குது.
ஆட்டம் அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. Kanganankulam Ulagankulam, Kanganankulam Ulagankulam வீரர்கள் தங்களுடைய திறமையை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
எருக்கலம்பட்டி தெய்வநாயகபுரி.
Kanganankulam பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் உலகன்குளம் ஐந்து வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறது.
சமணக்குறிச்சி ஓடகரை இளையங்குளம் அம்பை தாமிரபரணி நல்லபுரம் ரெட்டியாபுரம். நிக்கல.
Kanganankulam பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் Ulagankulam ஐந்து வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறது. முதல் பாதியில் Kanganankulam பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் Ulagankulam ஐந்து வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
சேக்கமால்புரம் ரத்னா பர்னிச்சர்ஸ் நல்ல அருமையான பர்னிச்சர்கள், தரமான பர்னிச்சர்கள் அனைத்தும் ஒரே இடத்துல உங்களுக்கு மிக குறைந்த விலையில் கிடைக்கும். நம்முடைய முன்னோடி கபாடி போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு திரு பி ஜீவானந்த் அவர்களை மனமார்ந்த வாழ்த்துகின்றோம்.
Kanganankulam பதிமூன்று, Ulagankulam ஐந்து. Favour of Kanganankulam.
வடக்கு எருக்கலைப்பட்டி ஜெயவிநாயகபுரி சமணக்குறிச்சி ஓடகரை ரெடியா இருங்க.
தெய்வநாயகபுரி அணி வீரர்களும் எருக்கலப்பட்டி அணி வீரர்களும் ஆடுகளத்திற்கு வந்துடலாம். தெய்வநாயகபுரி எருக்கலப்பட்டி அணி வீரர்கள் ஆடுகளத்திற்கு வருகை தருவோம். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
தம்பி, நடுவர் என்ன சொன்னாரோ அதை கேட்டுடுங்க. தம்பி தம்பி சோப்பு பண்ணிடு, பேசவே கூடாது.
தெய்வநாயகபுரி எருக்கலப்பட்டி அணி வீரர்கள் ஆடுகளத்திற்கு வந்துடலாம்.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். அடுத்த அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Kanganankulam பதினைந்து வெற்றி புள்ளிகளும் Ulagankulam எட்டு வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். பதினைந்துக்கு எட்டு favour of Kanganankulam. Third raid do or die. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
வடக்கிழக்குப்பட்டி தெய்வநாயகபுரி.
பாயிண்ட் சொல்லுங்க, பாயிண்ட் சொல்லுங்க.
Kanganankulam பதினைந்து, Ulagankulam ஒன்பது.
Kanganankulam பதினைந்து, Ulagankulam பதினொன்று. கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
Kanganankulam Ulagankulam விறுவிறுப்பான ஆட்டம்.
Kanganankulam பதினைந்து, Ulagankulam பதினொன்று.
Kanganankulam Ulagankulam விறுவிறுப்பான ஆட்டம்.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
பதினைந்து பதினைந்து
பதினைந்துக்கு பதினைந்து சம வெற்றி புள்ளிகள்.
Kanganankulam Ulagankulam விறுவிறுப்பான ஆட்டம்.
வடக்கு இருக்கிறபடி தெய்வநாயகபுரி நாலுக்கு வந்துருங்க. அதற்கு தமிழகத்தி ஓடலை. வடக்கு இருக்கிறபடி தெய்வநாயகபுரி அதற்கு தமிழகத்தி ஓடலை. இளையகுளம் அம்மை தாமிரபரணி.
Ulagankulam பதினேழு வெற்றி புள்ளிகளும் Kanganankulam பதினைந்து வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடுகின்றனர். Ulagankulam. Ulagankulam பதினெட்டு, Kanganankulam பதினைந்து. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். வடக்கு இருக்கிறபடி தேவநாயகபுரி ரெடியா இருங்க. வடக்கு இருக்கிறபடி தேவநாயகபுரி
பதினெட்டுக்கு பதினைந்து ஃபேவர் ஆஃப் உலகன்குளம். மூன்று புள்ளிகள் முன்னிலையில் உலகன்குளம்.
ஹலோ தம்பி, நடுவர் தீர்ப்பு இறுதியானதுமா?
Ulagankulam பத்தொன்பது, Kanganankulam பதினைந்து. Favour of Ulagankulam.
தம்பி,
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. இது யார் ஆர்குமெண்ட் பண்ணாலும் அது உள்ளூரா இருந்தாலும் சரி வெளியூரா இருந்தாலும் சரி டீம் விளையாட்டு விட்டு வெளியே அனுப்பப்படும்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் உலகன்குளம். கடைசி ஒரு நிமிடம்.
எருக்கலப்பட்டி தேவனாபுரி, எருக்கலப்பட்டி தேவனாபுரி.
இருபத்தி ஒன்றுக்கு பதினாறு ஃபேவர் ஆஃப் உலகன்குளம்.
எருக்கலப்பட்டி தேவனாபுரி கிரவுண்ட் வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து தமிழாக்குறிச்சி ஓலக்கரை, அதனைத் தொடர்ந்து இளையகுளம் அம்மை தாமிரபரணி, அதனைத் தொடர்ந்து நல்லகுளம் ரெட்டியாபுரம்.
உலக